இருப்பதை நேசிக்க மறுப்பவர்களிடம் இன்பங்கள் வந்து சேர்வதில்லை. இவ்வுலக வாழ்க்கை மூன்று நாள். ஒன்று, நேற்று வாழ்ந்தோம், அது திரும்ப வராது. இரண்டு, இன்று வாழ்கிறோம், அது நிரந்தரமில்லை. மூன்று, நாளை நாங்கள் எங்கே இருப்போம் என்று எங்களுக்கு தெரியாது. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவரின் செயலை நினைத்து நீ வருந்தாதே. ஏமாற்றியவரின் வருங்காலம் முழுவதும் வருந்தும் காலமாகவே தான் இருக்கும். நினைவில் வைத்து நிம்மதியாக இரு நீ. உங்களைப் பற்றி சிறு யோசனை கூட இல்லாதவர்களின் கவனத்தை ஈர்ப்பதில் நேரத்தை வீணாக்காதீர்கள். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், உங்கள் பாதையில் நீங்கள் உறுதியாக இருங்கள். நல்லதை நினைத்து யதார்த்தமாக பேசும் விஷயங்கள்தான் பெரும்பாலும் வினையாய் அமைந்து விடுகிறது. கண்ணாடியில் இருக்கும் அழுக்கு எப்படி நம் முகத்திற்கு சொந்தமில்லையோ, அதை போலவே நம்மை பற்றிய மற்றவரின் எண்ணமும் சிந்தனையும் நமக்கு சொந்தமில்லை. இக்கட்டான சூழ்நிலையில் கூட உதவாத எந்த உறவும் இறுதி மூச்சு உள்ளவரை தேவையில்லை என்பதில் வைராக்கியமாக இருங்கள். பணமில்லா இளமையும் துணையில்லா முதுமையும் வாழ்வில் என்றும் விஷமே. பிறர் உன்னை நிராகரிப்பதைக் கண்டு வருத்தப்படாதே. விலை உயர்ந்த பொருட்களை யாரும் அதிகம் வாங்குவதில்லை. விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுவான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுத்தான் வருவான். கண்டுகொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அளவைத்தவரிடம் மாறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்தவரிடம் அன்பு செய்வதிலும், உதறித் தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை.
உன்னுள் தன்மை எவ்வாறு இருக்கிறதோ அதே கண்ணோட்டத்தில்தான் வெளி உலகம் காண்பாய். பிறருக்கு உதவும் வாய்ப்பு கிடைத்தால் பலனை எதிர்பார்க்காதீர்கள். உங்களுடைய பாவத்தில் ஒன்றை கழிக்க கடவுள் கொடுத்த வாய்ப்பாக நினையுங்கள். தோல்வி துரத்துகிறது என்றால் வெற்றியை நெருங்குகிறாய் என்று அர்த்தம். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை. அவமானங்களை சேர்த்துவை மறந்துவிடாதே. உனக்கான நேரமும் தகுதிகளும் ஒரு நாள் வரும். அப்போது ஒருவரையும் விடாதே. வறுமையில் வாடி நிற்பவனுக்கு தத்துவம் சொல்லாதே. ஏனென்றால் வறுமையே அவனுக்கு பல தத்துவத்தை போதித்திருக்கும். அதிகமான சூழ்நிலைகள் உங்களை உடைக்கும், ஆனால் அவை உங்களை மேலும் பலப்படுத்தக்கூடியவை. அவமானங்களால் மட்டுமே வாழ்க்கையில் அதிக தெளிவு கிடைக்கிறது. சிலரை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. சிலர் நடிக்கிறார்கள் என தெரிந்தும் தெரியாதது போல் நடிப்பது பக்குவத்தின் உச்சம். என் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் ஆயிரம் குறைகள் கூறலாம். ஆனால் நான் கடந்து வந்த பாதையில் நீங்களும் பயணித்திருந்தால் இன்று வரை உயிரோடு இருப்பது என்பது சந்தேகம்.